என்னது செயற்கை ரத்தமா? நிஜமா தான் சொல்றீங்களா அப்படின்னு நம்ம கேக்குற மாதிரி இருக்கு. ஆமா, ஜப்பான்ல செயற்கை ரத்தம் இனி வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா எமர்ஜென்சி காலத்துல சரியான ரத்த வகையை அடையாளம் காண்பதே நமக்கு ஒரு பெரிய கடினமான வேலை. நம்ம தேடும் போது சில பிளட் குரூப்ஸ் நமக்கு கிடைக்காது. ஓ பாசிட்டிவ் போன்ற எளிதாக கிடைக்கக்கூடிய பிளட் கிடைக்கும். ஆனா குறிப்பிட்ட வகை பிளட் கிடைக்கக்கூடியது ஒரு அரிய விஷயம்தான். மருத்துவ அவசர காலங்கள்ல குறிப்பிட்ட ரத்த வகையை தேடி நம்ம கண்டிப்பா அலைவோம். ஆனா செயற்கை ரத்தத்துல அந்த சிக்கலே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த செயற்கை ரத்தம் எல்லா வகை ரத்தத்திற்குமே ஏற்றதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நமக்கு தேவையான பிளட் குரூப்ஸை தேடி அலைய வேண்டிய சிரமம் கிடையாது அப்படிங்கறத சொல்றாங்க. இதனால அவசர காலங்கள்ல இந்த செயற்கை ரத்தம் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போகுது அப்படிங்கறத சொல்றாங்க. இந்த பிளட் எப்படி கிடைக்குது அப்படின்னா, எக்ஸ்பைரியான பிளட்ல இருந்து எடுக்கப்பட்ட ஹீமோகுளோபின் மூலமா இந்த செயற்கை ரத்தம் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த செயற்கை ரத்தம் நீண்ட காலமா கெட்டு போகாமல் இருக்கும் அப்படிங்கறது சொல்றாங்க. ஒருவரிடம் இருந்து நம்ம தானமாக பெறப்படக்கூடிய அந்த ரத்தம் சில வாரங்கள் முதல் அதிகபட்சம் சில மாதங்கள் மட்டும்தான் நமக்கு அது அப்படியே இருக்கும். ஆனா இந்த செயற்கை ரத்தம் 2 ஆண்டுகள் வரை நன்றாகவே இருக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. கேட்கும் போதே ஷாக்கிங்கா இருக்குல்ல. இதுல இன்னொரு பிரச்சனையுமே கிடையாது. இப்போ நம்ம பிளட் யாருக்கிட்டையாவது வாங்கியிருக்கோம் அப்படின்னா ஒருவேளை வைரஸ் பாதிப்பு ஏதாவது ஏற்பட்டு இருக்குமோ அப்படிங்கிற சில பயங்கள்லாம் இருக்கும். அவருக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா பிளட் மூலியமா நமக்கும் அது பாதிக்கும் அப்படிங்கிற பயங்கள்லாம் இருக்கு. ஆனா இந்த செயற்கை ரத்தத்துல அது போல எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படாது. இதனால நோய் தொற்று ஆபத்து குறைவு. இதோட முதற்கட்ட சோதனை தான் ஜப்பான்ல நடத்தப்பட்டிருக்கான். ஜப்பான்ல இருக்கக்கூடிய சில தன்னார்வலர்களிடையே சிறிய சோதனை செய்யப்பட்டிருக்கு. 10லிருந்து 100 மில்லி வரையிலான செயற்கை ரத்தம் அவர்களுக்கு செலுத்தப்பட்டிருக்கு. அதன் பிறகு நடத்தப்பட்ட சோதனைகள்ல அது பாதுகாப்பானது அப்படிங்கறத இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்போ விஞ்ஞானிகள் அதிக அளவுல செயற்கை ரத்தத்தை செலுத்தி பரிசோதிச்சுட்டு வராங்களாம். செயற்கை ரத்தத்தின் செயல்பாடுகளை ஆய்வு செய்யறாங்க அப்படிங்கறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இதுல சைடு எஃபெக்ட்ஸ் ஏதாவது வந்துச்சா அப்படின்னு கேட்டா சில பேருக்கு காய்ச்சல், அதுவும் கொஞ்ச நாளுக்கு லேசான ரத்த அழுத்த மாற்றங்கள் போன்ற லேசான பக்க விளைவுகள் தான் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சோதனைகள் பாதுகாப்பானதாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சு அப்படின்னா இது மருத்துவ உலகுல மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். முழுமையான சோதனைகள் முடிஞ்சிடுச்சு, எல்லா கட்ட சோதனைகளையும் இது சரி பண்ணுது, இது நமக்கு யூஸ்ஃபுல்லா தான் இருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா 2030ல மருத்துவமனைகள்ல இந்த செயற்கை ரத்தம் முழுமையாக பயன்பாட்டிற்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த செயற்கை ரத்தத்தை சோதனை பண்ணி ஜப்பான் இப்போ மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.